சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை இந்த பூமிக்கு கண்ணி.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் நேற்று vlogலேயே சொல்லியிருந்திருப்பேன், எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, தம்பிக்கு வந்து மொட்டை எடுக்க போகிறோம். எங்கே அப்படின்னா பெருமா என்ன சாரி எங்கே அப்படின்னா வெள்ளையகவுண்டனூரில் முனியப்பன் கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வந்து வச்சுருந்தோம்.
வெள்ளை கோயில், சரி வெள்ளை கோயில் வெள்ளைய கோயில்.
அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம ஃபேமிலியோட மட்டும்தான் போகிறோம், வேறு யாருக்கும் பெருசாலாம் சொல்லலை, நம்ம வீட்டாளுக்கு மட்டும்தான் போகிறோம். நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னா, எனக்கு மூன்றரைக்கு எந்திரிச்சேன். மூன்றரைக்கு எந்திரிச்சு
நான்லாம் தூங்கவே இல்லை, கம்முன்னு இரு.
சும்மா உன்னை வாடகை கூப்பிட்டாங்கனாவே தூங்க மாட்டேன். இதில் இங்கே வேற கிளம்பி போகிறோம், சொல்லவா வேணும். இவர் வந்து தூங்கவே இல்லை, முழிச்சுக்கிட்டே தான் கிடந்தார். ஆனால் நான் தூங்கிட்டேன். பன்னெண்டு பதினொன்றரைக்கு தூங்கணும். ஏன்னா நீ திண்டல் போயிட்டு வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. பதினொன்றரைக்கு தூங்கணும். தூங்கிட்டு காலையில் மூன்றரைக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழு பத்து. ஏழு மணிக்கு போகிறதா இருந்தது, மணி ஏழு பத்தாயிடுச்சு. எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
ஏழரை, ஏழு பத்து, ஏழரை.
ஏழரை ஆயிடுச்சா? சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அங்கே வந்து கிளம்ப போக போகிறோம். நான் அங்கே போய் என்ன வேண்டுதல் அப்படின்னா, என்ன வேண்டுதல் வச்சுருந்தோம் அப்படின்னா, பொங்க வச்சு சேவை இருக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். அதனால் ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு என்னென்னலாம் நாங்கள் சேவை வந்து இங்கே வந்துருக்கு. கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்னென்னலாம் ஃபன் நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. அப்புறம் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த வீடியோ கூட போகலாம்.
செயின் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் போட முடியும்.
அப்படி சொல்கிறானா எஜி, கோயிலுக்கு நீங்கள் வராதிங்க, நீங்கள் வந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறானா.
என்ன சொன்னேன்?
புதுசு புதுசாக பழக்கம் பழகுறியான்.
கொத்து யோசித்து.
நம்ம பெரிய வண்டியிலே கிளம்பிட்டோம் எல்லாரும்.
இப்ப இப்ப
எங்கள் அம்மாவும் வந்திருக்காங்க.
உங்க பாட்டாய வைங்க, பாட்டாய வைங்க அம்மா.
பிஞ்சுக்கோ பிஞ்சுக்கோ.
ம் ம். நம்ம வீட்ல இருந்து கிளம்பி தாடியம் போய் டேனி ரியாஸை ஏத்திட்டு அண்ணா அண்ணி வந்து வண்டியில வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் மாமா வந்து வண்டியில வரேன்னு சொல்லிட்டாரு. அதனால எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு வந்தாச்சு. இப்போ என் நாத்தனார் ஊர்ல வந்து நிக்கிறோம். இப்போ என் நாத்தனார் வீட்டாளுகளை கூப்பிட்டுறதுக்காக எங்க மாமியார் போயிருக்காங்க. தம்பி இருக்கான், தம்பி எங்க மாமியார் தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்புறம் ஹவன்யா மெஸ்ஸியா மூணு பேரும் கூப்பிட போயிருக்காங்க. ரியானே டே சாமி, உங்க அம்மா ஹேண்ட் பேக்லாம் பயங்கரமா வாங்கிருச்சு.
School bag.
School பேக்கா ஹேண்ட் பேக்கா?
வேண்டாம்.
ஏண்டியா ஹேண்ட் பேக் என் கண்ணை உறுத்துதே.
உள்ள போடு. உறுத்து கண்ணை நோண்டி விட்டுட்டேன்னா உறுத்தாது. உள்ள உட்காந்துக்கிறியா தம்பி? இருந்தாலும் சோறு திங்கிறதுக்கு நாளைக்கு ஆயிடும்.
நான் குரங்கு
கட்டி வச்சுடா வந்துட்டடா, நீ நக்குதுடா.
இந்த அங்க இருக்கும்.
வந்தோடனே கத்தி வச்சிருக்கியா? நீ கோயிலுக்குள்ள வந்தோடனே சேவை கொடுத்தா பாத்தீங்களா?
என்னோட பெரிய
இறங்குங்க.
ஐயோ, அந்த செப்பல் அப்பா, அந்த செப்பல் எடுத்து கொடுங்க.
ஏய் வண்டிக்குள்ளே இருக்கணும்.
இருக்கிற மாதிரியா பாத்திரம்
செப்பல்லாம் வண்டியிலே போட்டுக்கலாம்.
ஆறு வருஷம் முன்னாடி வந்தது. அதுக்கு முன்னாடி தொட்டி எடுத்து நான் ஏன் போய்
ஏப்பா ஓடுறாரப்பா.
இந்த குரங்குல இருக்குதார.
கோயில் நல்ல தண்ணியா? போன தடவை நாங்க வந்திருந்தப்ப நல்ல தண்ணி இல்லை, அங்க போய் தண்ணி இங்க வரல.
ம், அங்க
இங்க யாருமே இல்ல.
அங்க.
அதில் ஒரு கல் இருக்கு பாருங்க. அது சிவப்பு கலர் துண்டு இருக்கு.
யோஜி கீழே இறங்கு.
கழுவி ஊத்து. கல்லு திறந்து விட்டாங்களா? கல்லு திறந்து விட்டாங்களா?
ஒன்னில.
இந்த கல் ஒட்டவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ஊத்தணும்.
ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ்
அந்த கழுவி இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ரெண்டு எடுத்திருக்கேன்.
ஆ? இந்த பக்கம் தெரிஞ்சுச்சா?
கம்முன்னு ஒன்று பாச்சானு.
தேனி அதெல்லாம் எடுத்துறாத.
அதெல்லாம் எடுக்கல.
அண்ணி போதுமான்னு பாருங்க.
ரெண்டு மட்டல தூக்கி போயிட்டு ஒரு கப்பு ஐ ஏமட்டா போய்.
நேரா இருக்கு, நேரா இருக்கு. தண்ணி பாருங்க, சரியா இருக்குல்ல அண்ணி? எங்கிட்டுமே போனல, நேரா இருக்கு. அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு. அதை எடுத்துறாத.
இல்லைன்னா நான் அம்மாவுக்கு அப்புறமா வந்துச்சுன்னா நீ ஃபோன் பண்ணி கொடு, நான் அம்மாட்ட சொல்றேன். அம்மா காசு கொடுத்து விடுமா, நான் வந்து தரேன் நானு. ஆ ஆ சரி
இந்த குச்சி வெளியே வருது பாரு. நிற்கிது, நம்மளுக்கு நிற்க மாட்டாங்க.
சரி சரிப்பா.
வாசலை நீ வாசலை முன்னாடி.
சரி நீ என்னன்னு பாரு, நீ வா, இல்லைன்னா நான் அப்புறமா வந்து வாங்கி தரேன்.
ஆ பிடி பிடி பிடி, உட்கார்ந்து பிடி.
சட்டி எடுங்க.
ம் சைடில் வை வை வை. ரொம்ப கறி போச்சு.
அப்படிதான் இருக்கணும்.
வரலண்ணா.
முடி இருந்தா எப்படி?
வை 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 வை.
என்ன கவரிங்க கொடுத்து வர முடியுது?
கரெக்டா அந்த படிக்கிற இடத்துல வைக்கணும்.
எடுத்துட்டு வரியாடா?
கொண்டாரு, நான் பிடிக்கிறேன். நீங்க போய் எடுத்து வாங்க.
நீங்கள் வாட்டி கொடுப்பீங்களா?
நீங்க எடுத்து வாங்க.
கொதிக்கங்காட்டி அதை
நீங்க எடுத்து வாங்க.
ஏன்னா நான் நடக்க முடியும், நீ போ.
அங்கிட்டு
போறியா இல்லையா? போய் எடுத்துட்டு வா, போ போ எடுத்துட்டு வந்து.
நான் பிடிக்கிறேன். கால் இங்க இல்ல.
அங்கே தான் சமையல் பண்ணுற இடத்துல தான் வச்சிருக்கேன். ஜக்கில் போட்டு வச்சு எடுத்துட்டு வா.
கொதிக்கங்காட்டி கிண்டி விடுங்க. இல்ல பாப்பா, அந்த மூளை நல்லா பொங்கி, அந்த மூளை பொங்கி தனி மிளகு ஏய், அந்த சின்ன சட்டி எடுத்து இன்னும் கொஞ்சம் எடுத்துரு பாப்பா.
எப்பயுமே வறுத்து கொண்டு இது இது கொண்டு போயிடலாமா அறுத்து இதை?
பாப்பா சின்ன சட்டி எடுத்து எடுத்துரு.
இல்லையா?
தண்ணி ஊத்தணுமா என்னன்னு தெரியலையே.
போதும் போதும். நான் இங்கே கொண்டாடா. சரி தம்பி, ஒரே நிமிஷம் நில்லு, அவ்வளோ முடிஞ்சுச்சு.
இங்க வை தம்பி.
போகலாம்டா, அங்கே வை, இல்லை கையில் கொண்டு வா போகலாம்.
சந்தனம் இருக்காமா?
வந்துடும்.
ஏசிங்க வா.
யாரு உடனே கேட்டாங்க தம்பி எங்க இருக்குன்னு.
ஏண்டா
தம்பி அங்க இருக்கியா? அது எப்படி சொல்றேன், தம்பி அங்க இருக்கியா?
நான் வர்றாங்க.
ஆ
யோசிட்டு மண்டையில என்ன? மண்டையில என்ன?
சன்னதம்.
அங்க அப்பா பாத்துரு. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு சொல்லு. மொட்டை எடுத்ததுக்கு அப்புறம்
தக்கப்படி அறுத்துக்கோங்க. சாமி கும்பிட்டு வந்து எடுக்க வேண்டியதானே? போய் அறுத்துட்டு போய் சாமி கும்பிடுங்க. கிடாது கோழி சாதனை அறுத்துட்டு போய் சாமி கும்பிடுங்க.
ஆ அறுத்துட்டு போய் சாமி விட்டுக்கலாமா?
போய் அறுத்துட்டு வாங்க, தக்கப்படி அறுத்துட்டு வாங்க.
போகாம வந்தீங்க.
அத சேவை எடுத்து சாப்பிட்டு சேவை.
ஏண்டா எனக்கு என்னடா சாமி என்றா அந்த பிள்ளை?
வாங்க பொங்கல் சாப்பிடலாம்.
தம்பி இந்தாவா வீட்டுல எல்லா வேலையும் இந்த பிள்ளை ஏய் இந்தா பாப்பா, நான் எடுப்பேன்.
ஊத்துக்கா. பொங்கல் சாப்பிடலாம்.
எல்லாமே சாப்பிடணும், கொஞ்சம் நேரம் ஆகும்.
சமையல் வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் நான் யூடியூப்ல வீடியோ போட்டு ஷார்ட்ஸ் போட்டனால நான் இங்கனக்குள்ளே உட்காந்துட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மட்டும் தானே, அதனால சாப்பாடு நம்மளுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து ஆடி பெருக்குன்றனால அங்கே பாருங்க க்ரௌடு. இப்போ டவர் கிடைக்க மாட்டேங்குது. அதனால டேனியை போய் வீடியோ போட்டுவிட்டு வாடான்னு சொல்லியிருக்கேன். நான் போய் வேலையை பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் போகலாட்டி அவ்வளோதான், எல்லாரும் எனக்கு முறைச்சி சாகடிச்சிடும். சாப்பாடு வந்து வச்சு முடிச்சாச்சு. White rice gravy.
ஏய் மகன் பிஸியா? கால் எடுவான். சோறு அப்படியே குறைஞ்சிருச்சு. ஏடா
இல்லை இல்லை சரியாக தான் இருக்கு.
நிறைய
சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமிக்கு படைக்கிறதுக்காக போயிட்டு எல்லாரும் பசியில இருக்கனால பொங்கல் சோறு எல்லாரும் காலை சாப்பாடு சாப்பிடுவோம். தூக்கிட்டு போங்க. சாப்பிட்டாச்சு. கோயிலுக்கு போயிட்டு லாஸ்டா சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஆஹா இல்லைங்க, ரெண்டு டாடா ஏசியில் நம்ம டாடா ஏசியில் வந்தோம். அதுக்கப்புறம் அண்ணா அவங்களும் டாடா ஏசியில் தான் வந்திருக்காங்க. அதனால தாடியம் போகிறவங்க எல்லாருமே அண்ணே டாடா ஏசியில் ஏறிக்கிறாங்க. மரவட்டி போகிறவங்க எல்லாருமே நம்ம வண்டியில் வந்து ஏறிக்கிறாங்க.
அம்மா கிட்ட ஆட சொல்லிடு. மீனா நாங்க போயிட்டு வரோம், பாய் சொல்லிடு.
பாய் சொல்லு.
அங்க அம்மா அப்பா சொல்லிடு. அம்மா அப்பா தான் ஊருக்கு விடுவாங்க. பாய் சொல்லிடு. ம் சரி, நீ அழுக வேண்டாம். நாங்க எட்டு மணிக்கு தான் வருவோம். ஆ அம்மா டாட சொல்லிடு.
வீட்டுக்கே வராத, அங்கேயே இருந்துக்க.
சரி, நாங்களே வச்சுக்கிறோம். வாங்க எல்லாரும் அம்மாச்சி டாட சொல்லு.
மொட்டை
கோயில்ல இருந்தே கிளம்பியாச்சு. யாரு போயிட்டார்ல அவரு? எந்த சைடு? வேடசந்தூர் சைடு எங்கிட்ட போனாரு. இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்தோடனே சரி vlog இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை வந்து எடுத்தாச்சு. எங்கள் மண்டையை பாருங்க எப்படி இருக்கு. நம்ம பெரிய வண்டியிலே போயிட்டு பெரிய வண்டியிலே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.